பாருங்க, இந்த சைடில் ஒரு பூ, இந்த சைடில் ஒரு பூ, நடுவில் மூணு பூ வருது. இது குறுக்க வேறு டொயின் எக்ஸ்ட்ரா டொயின் ஃபிட் பண்ணாமல் நம்ம எப்படி போடணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சேனலில் ஒரு வீடியோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி வந்து ஏபிசிடி இசட் வர கீ செயின் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் இப்போ. இது இதுக்கு முன்னால் ஒரு வீடியோவில் எல் வர போட்டிருந்ததை உங்கள் கூட நான் காமிச்சிருந்தேன், உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ எம்லேருந்தே போட்டது இசட் வரையும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இனி இதுக்கு மேலே கீ செயின் மாட்டி அவங்களுக்கு அனுப்பணும். அதனால தான் அதுக்கு முன்னால் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், M N O P Q R S T U V W X Y Z இது வரையும் போட்டு எடுத்தாச்சு. இப்போது ஏ எழுத்து வந்து ஒரே டொயினில் எப்படி போடணும் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன். எல்லாமே ஈஸி தான். நாலு பாசி வச்சு தான் ஒவ்வொரு எழுத்துமே போட்டிருக்கோம். ஒரு சில இடத்துல வந்து நாலு பாசி வராமல் மூணு பாசி வரும். பாருங்கள், இதில் தான் அந்த முக்கு திருப்பக்கூடிய இடத்துல மூணு பாசி வந்திருக்கு. இந்த எழுத்து எல்லாமே எங்களுக்கு போட்டு காமிங்க வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு எழுத்தாக உங்களுக்கு போட்டு காமிக்கிறதையும் நான் வீடியோ எடுத்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எழுத்து போடுறது வந்து எனக்கு ரொம்ப யாருமே விரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோ எடுக்கலை ரொம்ப. அப்படி அப்படியே நான் எல்லா எழுத்துக்களையுமே வீடியோ எடுக்காமலே போட்டுட்டேன். வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி இருந்துன்னா ஒரு சில பேர் தான் தேவைப்படும் பார்ப்பாங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் அந்த ஏபிசிடி எழுத்துலாம் போடுறத வீடியோ எடுக்கலை. எடுத்த பிறகு எல்லாம் ஃபினிஷ் பண்ண பிறகு உங்கள்கிட்ட இதை எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஏ எழுத்து ஒரே டொயின்லேயே எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லித்தரேன். பாருங்கள், நம்ம இப்படி நாலு மணி பூவில் தான் இப்படி போட்டு இந்த பக்கமாக கொண்டு வருவோம். குறுக்க இப்படி நம்ம ஒரு ஒரு நாலு பூ அஞ்சு பூ போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த சைடில் ஒரு பூ, இந்த சைடில் ஒரு பூ, நடுவில் மூணு பூ வருது. இது குறுக்க வேறு டொயின் எக்ஸ்ட்ரா டொயின் ஃபிட் பண்ணாமல் நம்ம எப்படி போடணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஏபிசிடி எழுத்து எல்லாமே முடித்து வச்சுருக்கேன். அது எல்லாமே அந்த ஸ்க்ரீன் உள்ளே வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் உயரமாக வச்சு எடுத்திருக்கேன் கேமராவை. பாருங்கள், வெள்ளை பாசி தான் எடுத்து வச்சுருக்கோம். இது வச்சு தான் போட போகிறோம். இது ஃபைவ் எம்எம் ஒரு ரெண்டு அடி ஒயர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு நாலு பாசி போட்டுடலாம் முதல்ல. பாருங்கள், நாலு பாசி போட்டிருக்கேன். நாலாவது பாசியில் இன்னொரு சைடு டொயின் எடுத்து இப்படி குறுக்க விட்டுட்டு இந்த ரெண்டு சைடையும் இப்படி பிடிச்சி வச்சுட்டு நம்ம சென்டரில் அந்த பூவை கொண்டு வந்துடலாம். பாருங்கள் இப்படி வரும். இப்போ ஒரு பூ போட்டிருக்கோம். இனி அடுத்தது போடும்போது இப்போ நமக்கு ஒரு பாசி டொயின் உள்ளே வந்துச்சு. அதனால் இந்த சைடு ரெண்டும் இந்த சைடு ஒன்றும் போடணும்.
பாருங்கள், இப்போ ரெண்டு சைடு ட்ரெயின்லேயும் சேர்த்து மூணு பாசி போட்டிருக்கோம். இந்த ரெண்டு பாசி போட்டதில் கடைசியாக போட்ட பாசியில் இன்னொரு சைடு ட்ரெயின் எடுத்து குறுக்க விட்டுட்டு இப்படி இழுக்கணும். இதே போல் நமக்கு ஏழு பூ வேணும். ஏழு பூவில் ஏழாவது பூ போடும்போது ஒரே சைடு பாசியை போட்டு நம்ம திருப்பணும். ஒரே சைடில் தான் மூணு பாசியும் போடணும். பாருங்கள், ஆறு பூ போட்டாச்சு. ஏழாவது பூ போடும்போது ஒரே பக்கத்துலேயே ஒரே டொயின்லேயே மூணு பாசியும் போட்டு இந்த பக்கத்தில் உள்ள டொயின் எடுத்து இந்த பாசியில் குறுக்க விட்டு எடுத்துடணும். அப்போ நமக்கு இந்த லைன் இப்படி திரும்பி வந்துடும். பாருங்கள், இதில் இனி இந்த பக்கத்தில் உள் பக்கமாக இந்த பாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய டொயினை விட்டுறணும். இல்லை வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய டொயினில் மறுபடியும் மூணு பாசி போடணும். இன்னும் ஒரு பூ இதில் வரணும். பாருங்கள், மூணு பாசி போட்டுட்டு இந்த சைடில் உள்ள டொயின் எடுத்து நம்ம எப்படி குறுக்க விட்டுருக்கோம், இதே போல் வரும். இப்போது மறுபடியும் நம்ம எல்லாம் இதே மாதிரி போடலாம். இந்த சைடு ரெண்டு பாசி, இந்த சைடு ஒன்று. இன்னும் ரெண்டு பூ இதே போல் போட்டுடலாம். இந்த சைடு ரெண்டு பாசியும் இந்த சைடு ஒரு பாசியும் வச்சு ரெண்டு பூ போட்டுங்க. அதுக்கப்புறம் சொல்கிறேன். பாருங்கள், நாலு பூ போட்டிருக்கோம். நாலு பூ போட்ட பிறகு நம்ம இனி இந்த பக்கத்தில் இந்த குறுக்க வரக்கூடிய பூவெல்லாம் போட்டுட்டு தான் அஞ்சாவது பூ, ஆறாவது பூ, ஏழாவது பூ போட போகிறோம். இப்போ ஆறு பாசி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ட்ரெயினில் உள் பக்கமாக வரக்கூடிய ட்ரெயினில் ஆறு பாசி போட்டுட்டு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியதில் ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது பாசியில் கீழ் பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்படி கொடுத்து எடுக்கணும். எடுத்துட்டு இப்போ இதில் ஒரு பாசி போட்டுடலாம். ஒரு பாசி போட்டுட்டு இதை ரவுண்டில் கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த பக்கத்தில் ஒரு பாசியை விட்டுருக்கணும். நம்ம ஆறு பாசி போட்டதில் ஒரு பாசியை விட்டுட்டு அதுக்கு அடுத்த பாசியில் எடு கொடுத்து எடுக்கிறோம். இப்படி ரவுண்டில் கொடுத்து எடுக்கணும். பாருங்கள், இப்போ ஒரு பூ நம்ம இதில் போட்டாச்சு. அடுத்தது இந்த சைட்லேயும் ஒரு பாசி போட்டுக்கிடணும். போட்டுட்டு இப்போமா நமக்கு இது ஒன்று ரெண்டு, அடுத்தது மூணு நாலு. இதுலேயும் இதே போல் தான் ஒரு பாசி விட்டுட்டு அடுத்த பாசியில் அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கமாக தான் கொடுத்து எடுக்கணும். ரவுண்டில் தான் கொடுத்து எடுக்கணும். குறுக்கு பக்கம் இப்படி நீளமாக கொடுத்துடக்கூடாது. இப்படி நேரே இந்த பக்கத்துலேருந்து கொடுத்துடக்கூடாது. இப்படி அந்த பக்கத்துலேருந்து இப்படி கொடுத்தா தான் நமக்கு இப்படி ரவுண்டாக ஒரு பூ வரும். இன்னும் அடுத்தது இந்த பக்கத்தில் ஒரு பாசி போட்டுக்கிடலாம். ஒரு பாசி போட்டுட்டு இப்போ இதில் ரெண்டு பாசி இருக்குது பாருங்கள். இந்த பாசியில் இப்படி கொடுத்து எடுக்கணும். இந்த பக்கத்தில் இங்கேருந்து இப்படி கொடுத்துடணும். கொடுத்துட்டா நமக்கு இப்போ இதில் மூணு பூ வந்துட்டு பாருங்கள். இப்போ இதில் இந்த சைடில் உள்ள வெளி பக்கத்தில் உள்ள ட்ரெயினில் ரெண்டு பாசி போட்டுடலாம். அப்போ நமக்கு இதில் அஞ்சாவது பூ வந்துடும். ரெண்டு பாசி போட்டுட்டு இந்த ட்ரெயினை எடுத்து இப்படி குறுக்க விட்டுறணும்.
பாருங்கள், குறுக்க விட்டு இப்போ நமக்கு இதில் ஒரு பூ கிடச்சிரும். இப்போ இன்னும் ரெண்டு பூ தான் போடணும். பாருங்கள், இப்போ அஞ்சு பூ போட்டாச்சு. இப்போ அடுத்தது இந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ஒன்று போட்டுடலாம். பாருங்கள், ஆறு பூ போட்டாச்சு. இனி அடுத்த பூ போடும்போது ஏதாவது ஒரு சைடில் மூணு பாசி போட்டு நாட் போட்டுடலாம். இதில் நாட் போட்டுற போகிறேன். பாருங்கள், ரெண்டு பீஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இனி இதை வச்சு இப்படியே தூக்கி வச்சு ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணும்போது நான் ஊசியில் தான் ஜாயின் கொடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம இதுக்கு முன்னே போன வீடியோவில் பார்த்துருக்கோம். ஜாயின் பண்ணுறது தான் அந்த வீடியோவில் காமிச்சிருந்தேன். இப்படி ஜா சேர்த்து வச்சுட்டு நான் இனி வந்து ஜாயிண்ட்டுக்கு போடக்கூடியது இந்த மெரூன் கலர் பாசி போட போகிறேன். இப்படி ஊசியில் ஒரு ஒரு சைடோடு கொடுத்து கொடுத்து எடுத்து இந்த பக்கமாக கொண்டு வரணும். அடுத்த பக்கத்தில் கொண்டு வரும்போது அதை ரவுண்ட் பண்ணி கொண்டு வரணும். இது தெரியாதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. நான் லிங்க் கொடுக்குறேன். அவ்வளோதான். இதை நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. சுற்றியுமே மெரூன் கலர் வச்சு போட்டிருக்கேன். உள்பக்கமும் அதே போல் போட்டிருக்கோம். உள்பக்கம் வந்து ஊசி எப்படி உள்ளே கொடுத்து கொடுத்து எடுத்து எடுத்து இதை போடணும். அப்போ தான் கரெக்டாக வரும். பாருங்கள், ஏ அழகாக போட்டு முடிச்சாச்சு. நான் சுற்றியுமே மெரூன் கலர் வச்சு தான் போட்டு முடிச்சிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பேரை இதே மாதிரி எழுதி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அவங்களுக்கு ஒவ்வொரு எழுத்து எழுதுனது போக நிறைய எழுத்துக்கள் ரெண்டாவது மூணாவதுலாம் தேவைப்பட்டுச்சு. அதனால் இ ரெண்டு எழுத்து போட்டிருக்கோம், ஏ ரெண்டு போட்டிருக்கோம், ஆர் வந்து மூணு நேரம் போட்டிருக்கோம். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு எழுத்து போட்டிருக்கோம். இதே போல் ஒவ்வொரு எழுத்து நமக்கு ரெண்டு ரெண்டு நேரம், அதே போல் சி ரெண்டு நேரம் தேவைப்பட்டுச்சு. இது எல்லாமே ஒரு சில எழுத்துக்கள்லாம் நான் இப்படி எக்ஸ்ட்ரா போட்டு அதே போல் நம்ம சேனல் பேரை எழுதணும் பாசிலே போட்டு வச்சு எழுத்தில் அப்படிங்கிறதுக்காக இப்படி எழுதி எடுத்துருக்கேன். இதில் அதே மாதிரி ஒரு சின்ன கம்மாவும் பாசிலே செய்து இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம சேனலில் எப்படி நம்ம பேர் வச்சுருக்கோமோ அதே போல் இதை நான் செட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.